காந்தன், கந்தம், அந்த என்னது? அந்த மேக்னெட்டிக் ஃபோர்ஸாக அதை பார்ப்போம். காக்க காக்க எது? இந்த மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் தான் என்னை காக்குது. அந்த வார்த்தையில் ஒன்று ஒன்றா போயிட்டே வருவோமே. அது ஒன்று ஒன்றா வரும்போது பல இடத்துல சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன டிசீஸ் இருந்தாலும் அதுவும் காக்கப்படுது. எதனால்? மேக்னெட்டிக்ஸ்னால. இங்கே தான் இப்போ vethathirimaharishi நிற்பார். எப்படி பேஸை வச்சு பார்க்கணும். நீ உன்னுடைய காந்தமானது சரியாக இருந்ததுன்னா, உன்னுடைய மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் உன்னுடைய உடம்புக்குள்ளாக ஓடிட்டு இருக்க அந்த அலை இயக்கம், காந்த அலை இயக்கம் சரியாக இருந்ததுன்னா உங்களுடைய உடம்புல நோய் இருக்காது. உங்களுடைய காந்தமானது உடம்புக்குள்ளாக ஓடிட்டு இருந்ததுன்னா உங்களுடைய மனசு நல்லா ஜாலியாக இருக்கும். நீங்கள் எல்லாரோடையும் வந்து ஜாலியாக பேசுவீங்க. நீங்கள் எல்லாரும் வந்து நீங்கள் உங்களுடைய அந்த மேக்னெட்டிக் சர்க்குலேஷன் உடம்புக்குள்ளார நல்லா இருந்ததுன்னா உங்களுக்குள்ளாக ஒரு அழகுத்தன்மை கிடைக்கும். நீங்கள் மற்றவங்கெல்லாம் உங்களுக்கு பிடிக்குங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு ஒட்டு உறவு, அந்த இணைதல் அப்படின்றது வந்து சிறப்பாக இருக்கும். எல்லாருக்கும் உங்களை பிடிக்கும். நீங்களும் அதே காந்தத்தை வெளிப்படுத்துகிற காரணத்தினால எங்கே போனாலும் அந்த இடத்துல அதே காந்த அலைப்பட்டு அங்கேருந்து அது வரும். அப்போ என்ன ஆகும்? அந்த ரெண்டும் வந்து இணக்கமான ஒரு இது வரும்போது ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா இருக்கும். அப்போ இதை தானே வந்து அவங்கள சொல்லி வச்சாங்க. ஒன்று ஒன்றும் காக்க காக்கன்னு சொன்னோன்னா ஒரு ஒரு விஷயமா ஒரு ஒரு லைனாக சொல்லிகிட்டே வர்றாரு பாருங்க. இந்த டெக்ஸ்ட்டில் கூட நீங்கள் பார்க்கலாம். ஒன்று ஒன்றா பார்க்கும்போது வருது பாருங்க. என்ன சொல்கிறாங்க? பூதங்களையும் காக்குமா. அதுவும் என்ன மாதிரி பூதங்கள்லாம் சொல்லுவாங்கன்னா, அந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் செய்யும் இல்லையா, ஒரு ஆக்ரோஷமாக இருக்கு, அதுவும் காக்கப்படும். எப்போ உனக்குள்ளாக அந்த காந்த சக்தி அதிகமாக இருந்ததுன்னு சொன்னால், அந்த காந்த திணிவு, நம்மளுடைய விந்துநாத சக்தி இருக்கு இல்லையா, அந்த விந்துநாதத்தை எப்படி கட்டுப்படுத்தி, அதாவது கெட்டிப்படுத்தி வைக்கணும். எப்படி அதை கெட்டிப்படுத்தி வைத்திருந்தோம்னா அதுக்குள்ளார இருந்து வரக்கூடிய அந்த காந்த அலையானது திணிவாக இருக்கும். காந்த திணிவு இருந்ததுன்னா அதுதான் அந்த ஓஜஸ்ங்கிற ஒரு அழகை கொடுக்கும். இங்கே தான் vethathirimaharishi அவங்க எந்த ஒரு மதங்களையும் தொடாம, எந்த ஒரு கடவுள்களையும் தொடாம நமக்கு சயின்ஸை அழகாக கொடுத்து கொடுத்து வச்சிருக்காங்க.